வணக்கம் மக்களே, மீண்டும் வந்து ஒரு மிஷின் கிடச்சிருக்கு.
மிஷின் மட்டும் தான் காட்டியேன்.
அதாவது நேரம் போகலை அப்படின்ட்டு சுற்றி கித்தி ஏதாவது பொருளை எடுத்து உடச்சி அதை என்ன பண்ணுவோம், உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்குறது தான் நம்மளோட டைம் பாஸு. வீடியோ ஒரு வாரம் 2 வாரத்துக்கு முன்னே போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் எந்த ஒரு பொருளுமே நமக்கு உடைக்கிற மாதிரி, உடைச்சி அதை பப்ளிக்கு காட்டுற மாதிரி எந்த மாதிரி ஒரு பொருளும் கிடைக்கல. ரொம்ப நாள் கடை அதிகமான தேடலுக்கு அப்புறம் ஒரு கட்டிங் மிஷினு, அந்த கட்டிங் மிஷினோட வெயிட்டு, அந்த கட்டிங் மிஷின்னு எல்லோரும் பார்த்துருப்பீங்க.
இந்த இதை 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 முதல்ல கலத்தும் சரியா? வேலையை மண்டை மூளை இதை முதல்ல கலத்திட்டு அப்போ தான் கம்ஃபர்டபுளாக கலத்த முடியும்.
ஒரு இரும்பு சாதாரணமாக விட்டுற அந்த கட்டிங் மிஷினுக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்ட்டு எல்லாருக்கும் பார்க்குறேன்னு ஒரு ஆசை இருக்கும். அதே ஆசை தான் எனக்கு. அந்த ஆசையை தான் நான் உங்களுக்கு வீடியோவாக பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதில் வந்து ஒரு புது மிஷின் வாங்க போனால் குறைஞ்சது 4000 5000 இருக்கும். அந்த 4000 5000 மிஷினை கண்டிப்பாக உடச்சி உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்க முடியாது. அதனால் உள்ளே என்ன இருக்குங்கிற எனக்கு பார்க்குறங்கிற அதே ஆசை தான். அவ்வளோ பெரிய இரும்பை கட் பண்ணுற அந்த மிஷினுக்குள்ளே என்னென்ன பொருள்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு ஆசை இருக்கும். அதை தான் உங்களுக்கு நான் இப்போது அதில் என்ன இருக்குன்னு காட்டுறேன். அண்ணன்ட்ட நம்ம அண்ணன் தான் தலை எப்போவுமே நமக்கு. இவர் தான் அந்த மிஷினை எல்லாம் கலத்தி நமக்கு
நீங்கள் கலத்தி பாருங்க பாச. நான் ஒரு விஷயத்த சொன்னோம்னா, ஒரு வேலையை சொன்னோம்னா கரெக்டாக இருக்கும்.
அதை உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பாட்டு பாட்டாக பிரிப்பார். இதுக்கு முன்னே உள்ள நம்மளோட வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தலை ரொம்ப முயற்சி பண்ணி பார்த்தாப்புல, ஆனால் அவரால் முடியல. ஏன்னா அந்த போல்ட்டை நாங்கள் என்னளவு பண்ணி பார்த்தோம், அதை வந்து கலத்த முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்னமே சரி விட்றா பார்த்துக்கலாம், என்னமே அதை உடச்சி எடுத்துரும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். உடச்சி தான் அதை எடுத்து தான் நாங்கள் அதை உள்ளே என்ன இருக்குன்ட்டு பார்த்தோம். முடிஞ்ச அளவுக்கு அதை டேமேஜ் பண்ணாமல் அதை நம்ம சரி பண்ண முடியுமா, அதை சரி பண்ணிடலாமா அப்படிங்கிற ஒரு முயற்சியில் அதை திறந்து பார்த்தோம். திறந்து பார்த்ததில் அண்ணன் ஒன்று ட்ரை பண்ணாப்புல, உள்ள கார்பன்ட்டு ஏதோ ஒன்று இருக்குமா, அந்த கார்பனை கொஞ்சம் ஜாயிண்ட் பண்ணி எடுத்து அதை ட்ரை பண்ணி பார்த்தாப்புல. எனக்கு தெரிஞ்சு ட்ரை பண்ணி தான் பார்த்தோம். ஆனால் அதில் எந்த ஒரு பலனும் இருந்த மாதிரி தெரில. எந்த மிஷினில் ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லை. அதுக்கப்புறம் எங்களுக்குள்ளே பேசி நாங்களே ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். சரி மிஷினை என்னமோ உடச்சி உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துருவோம், இதை இதுக்கு பேர் நம்ம வந்து ரிப்பேர் பண்ண முடியாதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். ஏன்னா எல்லா பொருளுமே அதை உடனே ரிப்பேர் பண்ணலாமான்னா அது முடியாது. ஆனால் தலை இதுக்குன்னு ஒரு 200 ரூபாய்க்கு ஒரு டிவி வாங்கிட்டு வந்துட்டார். வந்தார். வந்து அடுத்த 10 நிமிஷத்தில் என்னதோ ஒரு ஃபீஸு தான் உருவி போட்டார். அது நல்ல ஒரு சோனி கம்பெனி டிவி. நான் அதை வீடியோ எடுத்து போடுறதுக்கு மறந்துட்டேன். வெறும் 250 ரூபாயில் அந்த டிவியை ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு அவரே. இப்போ எங்கள் கடையில் அந்த டிவி தான் ஓடிட்டுருக்கு, சோனி டிவி.
கலந்தம்மா
திரும்ப பல முயற்சிக்கு அப்புறம் அதை ஓப்பன் பண்ணி இப்போ அந்த நான் சொன்ன அந்த கார்பன் இருக்குல்ல, அந்த கார்பனை எடுத்து உங்களுக்கு காட்டுறாப்புல. அந்த கார்பனை ஜாயின் பண்ணி பார்த்தோம். நாங்கள் இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணோம், அந்த மிஷினுக்குள்ளே என்னெல்லாம் இருந்துச்சு அப்படின்ட்டு பாட்டு பாட்டாக பாருவோம். கண்டிப்பாக அதை பொறுமையாக கொஞ்சம் பார்த்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்டில் தெரியுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நமக்கு அடுத்தடுத்த சில வந்து என்னென்ன பொருள்லாம் உடச்சி உள்ளே என்ன இருக்குன்னு காட்டுறதுக்கு நமக்கு ஒரு புத்துணர்ச்சி தரும். கொஞ்சம் பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
கட்டாயிடுக்கோ. ஆ கரும்பு கட்டாயிடுக்கு. ஆ மோல்டு பண்ணணுமா இப்போ?
வாங்கி தான் போகணும்.
ஆ?
வாங்கி தான் போகணும்.
வாங்கி தான் பார்க்கணும். இங்கே நம்ம ஊரில் கிடைக்குமா?
இல்லாத ஒயர் இருந்தாடுங்க, இந்த ஒயர் இருந்தாங்க.
ஒயர் இருக்குல்ல.
மிஷினை இவ்வளோ கீழ்த்தாய் விதனேன இந்த போல்டே கலர் பண்ண கட்டிங் பிளேட் கிடைக்க இல்லையே.
கட்டிங் இருக்கலாண்ணே.
கண்ணா கலத்தி பத்திரமா.
நம்ம ஒரு கழுத்தி பார்த்தா நமக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக பண்ணுறேண்ணா, பக்கத்துக்கே வர மாட்டேங்கண்ணா. எப்படி?
மெல்ட் ஆகிட்டு மிஷின் வந்து சுட சுட ஓட்டி ஓட்டி இருக்குது.
மெல்ட் ஆகிட்டு. ம்.
சரி தட்டுது போகிறேன். இந்த
வரும்.
அது தட்டுது போகிறோம். அது இது வெளியே, இது இது வெளியே.
இப்போ ஓடிச்சுன்னா அவருக்கு லக்கு இல்லைன்னா புகை.
போனால் போயிட்டு போதா கேட்டு எவ்வளோ பண்ணாலும் பார்க்க முடியும்.
வேறு அதான் பண்ண முடியும்.
சரி, இவ்வளோ நேரம் ஆச்சு, அது நியூஸே சரியாக பண்ணல.
கையை.
ஐயா ஐயா ஐயா, என்ன மரத்தளவுக்கு கதவு போடணுன்னா போட்டுப்போ. என்ன மரத்தளவுக்கு கதவு வேணுமா?
கரண்ட் சப்ளை ஆகுதா? ஆ
லைன் வருதா?
ஆமாம்.
மிஷின் காயில்
ஆ காயில் போயிட்டார், அதான் உயிரே. அது போன ஒரு
காயல் வெட்டினா ஒன்றும் பண்ண முடியாது. என்ன
அதான் மெயினு.
அதான் இதுக்குள்ள ஜாபம் நம்மள்ட்ட வரப்போனே.
அப்படியா?
ஏன்டா ஏற்கனவே ஒரு மிஷின் கொண்டு வந்து வந்தார், வித்துட்டேன்.
ஆ சரி,
அடுத்தானே
எவ்வளோ கொடுத்தியா?
ஒரு மிஷின் ஒன்று ரெடி பண்ணி கூட
ஒரு விடவே முடியாது.
வரும் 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 வரும்
ஏன்னா இந்த ஆறு பிக்சர் வெளியே இறங்கல வர மாட்டாங்களானே.
வந்துருமோல்லாம் மற்ற டைமில்.
ஆபத்தில் ஒரு வர முடியல.
சரி தட்டி இடம் பார்ப்போம்.
ஆ வச்சுன்னா பாருங்களேன் சாத்தா.
சுத்தலானே சரிதா?
ம் ம்
இது நம்ம இழுத்தா வரணும். இதை மெல்டாக்கி ஒட்டிட்டே இருக்கேன்.
இந்த போல்ட்டை கலத்தணும்ல ஐயா, அந்த போல்ட்டை கலத்தினா தானே வரும்.
ஏன்னா இது இந்த பல்லுக்குள்ளதுண்ணே.
எந்த பல்லுக்குள்ளது? எந்த பல்லுக்குள்ளது?
இந்த பல்லுக்குள்ளது. இதை இந்த பல்ல கலத்துனா பல்லு தான் வெளியே வரும்.
இந்த இது
இது வந்து மூடி
அது மூடிய மெல்ட் ஆகிட்டுங்கிறதோ
மூடி மெல்ட் ஆகல, உள்ளே மெல்டு.
ஃபுல்லாக.
வீடியோ கேட்டு விடேன்.
சரிவா.
போயிட்டோம்.
வந்துட்டா எல்லாம் கோழி சுத்தமா ஆரம்பிச்சிடலாம். போயிட்டா எல்லாமே போயிட்டா. நல்லா தானே இருக்கு ஆரம்பிச்சிரு.
போய் நல்லா பாருங்க.
கருப்பு அடிச்சு
படிச்சுட்டா.
இதில் பல்ல விழுந்திருக்கானே.
அந்த பல்ல விழுந்துட்டா.
எத்தனை பல்ல விழுந்து அடிச்சிருக்கு.
எவ்வளோ பல்ல விழுந்துருக்கு ஊற்றில உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், அது ஆகாது அப்போ. என்ன
என்ன இருக்குல்ல, எப்படி இருக்கணும்? என்ன இருக்குல்ல, அந்த பல்ல விடக்கூடாது. அவ்வளோ ஃபோர்ஸ் அடிச்சிருக்குன்னா இப்போ பல்ல உள்ற அளவுக்கு.
நான் ஹீட் பண்ணி அவ்வளோ ஹீட்டில் ஓட்டியிருக்காங்க.
ம்
ஏன்னா புறவில் அந்த ஸ்க்ரூவே கலர மாட்டேன்ட்டானே பார்த்தீங்கள.
ம்
சரி, எங்கே மிஷின் கிடச்சுன்னா நல்ல மிஷின் கிடச்சா பாருங்க, இதை கொடுத்துருவோம் பாருங்க.
ஏன்னா இருந்து நம்ம இப்போ அடுத்தாலும் நம்ம வந்து இல்லை.
ஏன் உங்கள்கிட்ட இப்போ யார் உண்மையில் உள்ள சொல்லலைன்னு யார் சொன்னா?
இப்போ இதுதான் ஃபால்ட்டு, வேறு எதுவுமே பண்ண முடியாது. நான் 4 கன்று தான் உங்களுக்கு கொண்டு வர முடியும் போதும்.
சரி, கொண்டு.
எனக்கு அது தெரியாது, அவர்கிட்ட வாங்கிடுங்க, நான் அவர்கிட்ட.